Idiot man,
இப்பதான் என்ன இடிட்னு கூப்பிட்டா எனக்கு கோவமே வரமாட்டேங்குது.
idiot man,
என்ன,
போர் அடிக்குது.
நான் உங்க அம்மா காதாம்பரிக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியில போகாம இருக்க உனக்கு போர் அடிக்குதா?
ஆமா இடியட் மேன்.
தொலைச்சிருவேன் தொலைச்சி. நாம வந்து உசுரோட இருக்க போது ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ உனக்கு போர் வேற அடிக்காம போறே.
ஏன் மேன் எப்பமோ சாவறதுக்கு இப்பவுமே பயந்து சாவற?
எப்பமா இல்ல அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இல்ல ஒரு மணி நேரமோ உங்க அம்மா இதுக்குள்ள வலை வீசி தேடி இருப்பா. கையில மட்டும் சிக்குன அவ்வளவுதான், உன்னை நான் அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கணும்.
எங்க விட்டுட்டு போனாலும் நீ தான் கூட்டு கொண்டு விட்டேன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குமே.
அதான் நான் உன்னை பேசினோம்ல, அதுக்கு நீ என்ன பழி வாங்கியிருக்க.
அம்மா, அன்னைக்கு நீ என்ன அப்படி பேசுனிய, உனக்கு மனசு கஷ்டமா இல்ல?
அதுக்கு தானே இப்படி கூட்டிட்டு அலையுதேன். உசுர கூட பெருசுபடுத்தாம இப்படி லோலோன்னு உன்னை கூட்டிட்டு அலையுத.
இடியட் மேன்,
என்னடி
நான் கேட்டதுக்கு நீ சொல்லல. அன்னைக்கு நீ என்ன பேசுனிய, உனக்கு மனசு கஷ்டமா இல்ல?
இருந்துச்சு இருந்துச்சு இருந்துச்சு, செத்தே போயிட்ட. அதுல நீ ரோட்ல பித்து பிடிச்ச மாதிரி போனிய, செத்தே போயிட்ட. அதுக்கு பிராயச்சித்தமா தான் உன்னை இப்படி கூட்டிட்டு அலையுதேன். எந்த பொண்ணையும் தப்பா பேசக்கூடாதுன்னு கொள்கை உள்ளவன் என்னையே நீ பேச வச்சுட்டிய. அதுக்கு காரணம் நீதான். நான் பெண்களை தெய்வமா பாக்குறவன், அம்மாவா பாக்குறவன். என்ன போய் உன்னை இப்படி பேச வச்சுட்டிய. என்ன பேச வச்சது நீதான் தெரியுமா?
சாரி.
சரி சரி விடு. சாரி கெட்ட மட்டும் உங்க அம்மா காதம்பரின்னு விடவா போறா?
மேன், எதுக்கு எங்க மம்மிக்கு நீ இப்படி பயப்படுற?
பயப்படுறானா? உங்க அம்மா காதம்பரி மட்டும் வீட்டுல இருந்து இப்ப கத்துனான்னு வச்சுக்க, அங்க இருக்காப சுமதி அவ காதுல போய் விழுந்துரும். ரெண்டு பொம்பளைக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு என்ன சித்ராத அனுபவிக்க பத்தியா?
ஆதிரா!
ஆத்தே, உங்க அம்மா
ஐயோ, இப்ப என்ன பண்ண? ஆதிரா! ஆதிரா, நீ வெளியில வான்னு சொன்னேன். சரி, நீ பயப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல, எதுவும் நடக்குமோன்னு பயமா இருக்குது.
நீ பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு, நீ எதுக்கு பயப்படுற?
சரி நீ இங்க இரு, நான் என்னன்னு பாத்துட்டு வரேன்.
வேண்டாம், எங்க மம்மிக்கு அறிவு ரொம்ப கம்மி. யார என்ன பேசணும் கூட தெரியாது. நான் போறேன், நீ உள்ளே இரு. உனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நான் சொன்ன நீ என்ன கூட்டிட்டு வந்த, அவ்வளவுதான். நீ வீட்லயே இரு, நான் பாத்துக்கிறேன்.
உன்னை வெளியில அனுப்பி வச்சுட்டு கோலை மாதிரி என்ன வீட்டுல இருக்க சொல்றியா?
உன்னை யாரு கோலன்னு சொன்னா? எனக்கு காப்பாத்துன்னு சொன்ன உடனே உசுர கூட பெருசா நினைக்காம என்ன கூட்டிட்டு வந்தியே, நீயா கோல? ஆதிரா! சரி, நீ உள்ளே இரு, நான் பாத்துக்கிறேன்.
உங்க அம்மாக்கு பயந்து என் முதுகுக்கு பின்னாடி பயந்து ஒளிவன்னு நினைச்சேன். நீ வீட்டுல இரு, எங்க அம்மாவை நான் பாத்துக்கிடுதேன்னு. என்ன பாதுகாக்கிறதுக்கு நீ வெளியில போற பாரு. இதுக்கப்புறமா நான் உன்னை கைவிடுவேன். எப்ப என்ன நீ காப்பாத்துறேன்னு நினைச்சியோ, உன்னை காப்பாத்த வேண்டியது என் பொறுப்பு.
ஆதிரா!
ஏமா கத்துற? நான் இங்க தானே நிக்கிறேன். உன்னை அடிக்க மாட்டேங்கிற தைரியத்துல தானே வீட்டை விட்டு ஓடி வந்திருக்க. என்னை ஏமாத்திட்டல? யார் உன்னை ஏமாத்துனா? நீ தான் என்ன ஏமாத்துற. பெத்த பொண்ணுக்கே துரோகம் பண்றியே. ஏமா துரோகம் பண்றது என்ன உன் ரத்தத்திலே ஊர்னதா என்ன? இந்த ஊருக்கு வந்த அன்னைக்கே என் காதுக்கு அரச பசலா எல்லா விஷயமும் வந்துகிட்டு தாமா இருக்குது. உன்னை பத்தின ரகசியம் தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த வீட்டுல இருக்கவங்க ரொம்ப நல்லவங்க, யாருமே உன்னை பத்தி என்கிட்ட தப்பாவே சொல்ல மாட்டேங்காங்க. நீ அவங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் கொடுத்தோ உன்னை பத்தி ஒரு நாள் கூட என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா நீ ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கேம்மா. இந்த ஊர்க்காரங்க என் காது பட பேசுறாங்க, எனக்கு எல்லாம் தெரியும். ஆதிரா போமா. பெத்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு தெரிஞ்சும் வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணி பார்க்க நினைக்கிறேன். எல்லாம் ஒரு அம்மாவா? மாமா என்ன பொண்ணு மாதிரி பாக்குறாரு, அவருக்கு போய் என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி எனக்கு ஆசை காட்டிட்டே. உனக்கு அசிங்கமா தெரியல? எதுனாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம் வா. எதுமா நம்ம வீடு? அது ஓ வீடா? அது அவங்க வீடு, என்னால அங்க வர முடியாது. சரி, அவங்க வீடு தானே, அமெரிக்காவுக்கு கிளம்பு. அமெரிக்காவுக்கு அங்க யார் வீட்டுலமா இருக்க? ஆதிரா வாய மூடுமா. நான் ஒண்ணு சின்ன பொண்ணுதான் இல்ல. எனக்கு இப்ப உண்மையான பாசனா எது, உண்மையான அக்கறைனா எதுன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. உனக்கு என் மேல அக்கறை இல்ல, பாசம் இல்ல. எப்படியாவது இந்த குடும்பத்தை பழி வாங்கணும். இந்த எண்ணத்துக்காக தான் என்ன நீ பயன்படுத்தி இருக்க. உன் எண்ணம் எதுவும் பலிக்காது. இனி நீ அடி மேல அடி வாங்குவ. பாட்டிக்கு செஞ்ச துரோகத்துக்கு உனக்கு தண்டனை வேண்டாம். எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஆதிரா என்ன கோவப்படுத்தாத, ஒழுங்கா வந்துரு. வாடா. ஓ கல்யாண வேலை பார்த்த அதான் கூட்டிட்டு வந்தியா? அவனே ஏமாத்திட்டுற. நான் தான் என்ன இங்க இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போன்னு சொன்னேன். அவன் கொண்டு விட்டான், அவ்வளவுதான். அவனுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. சரி வீட்டுக்கு வா. முடியாது ஆதிரா, எனக்கு கோவத்தை கொழுப்போது கிளம்பி வந்துரு. முடியாது முடியாது முடியாது. அப்ப எங்க போற? நான் எங்கேயும் போறேன். எனக்கு தான் யாருமே இல்லையே, உண்மையான அப்பாவும் இல்ல. நான் ஒரு அனாதை நினைச்சுக்கிட்டு எங்கேயாவது வாழ்ந்துக்கிட்டேன். என் கண்ணிலே படாதம்மா. ஆதிரா கோவத்தை கிளப்பாம என் பின்னாடி வா. முடியாது, நான் வரமாட்டேன். எனக்கு இந்த உலகத்துல யாருமே இல்ல. எல்லாம் பொய், அப்பா பொய், நீ பொய், எல்லாமே பொய். எனக்கு யாரும் வேண்டாம். ஆதிரா உனக்கு பாட்டி நான் இருக்கேன், வா. நான் பெத்த பிள்ளைய கூப்பிடுறதுக்கு நீ யாரு? அவளே சொல்லிட்டா, பெத்தவங்களும் இல்ல பெத்தவனும் இல்லன்னு. இப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு இந்த அன்னக்கிளி தான் தாயும் தகப்பனுமா இருப்பா. உனக்கு சவுக்கடி கொடுக்கறதுக்கு ஒருத்தி கிளம்பிட்டா. ஓட்டா முடிஞ்சது. என்ன அதிர்ச்சியா இருக்கும்? அன்னக்கிளி ஏத்து பேசுறாளேன்னு. இது வரைக்கும் குட்டி பாம்பு அடங்கி இருந்தாலே இன்னைக்கு அன்னக்கிளி பேசுறாளேன்னு தடுமாற்றம் வருதா? உனக்கு சவுக்கடி கொடுக்கறதுக்கு நான் வளர்த்த புள்ள போயிருக்கேன். அவளை பத்தி உனக்கு தெரியாதுல்ல? அவளுக்கு எது ஏமோ அதை நோக்கி தான் போவா. கூடல என்ன வந்தாலும் பார்க்க மாட்டோம். அடிச்சு தூள் தூளா கிளப்பிட்டு போய்கிட்டே இருப்பா. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதாவது ஒரு மகிழ்ச்சியா ஒளிச்சு வச்சிருக்கோம். நீ எனக்கு துன்பத்தை கொடுத்த, அவ எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போயிருக்கா. இனிதான் அந்த கிளி ஒரு நாள் அஞ்ச மாட்டா. எனக்கான வேலை செய்யறதுக்கு ஒருத்தி வந்துட்டா. முடிப்பா ஓ சோழிய முடிப்பா, வானவத்தை முடிப்பா, காதம்பரிய தர மட்டமாக்குவா.
வானத்துக்கு ஒத்தமருக்கு முடிவு கட்டதான் போயிருக்கா. யாரு அந்த மீனா? சாது மிரண்டா காடு கொள்ளாது. ஆதிரா, நீ வா, பாட்டி கூட வா. சரிங்க பாட்டி. இவளை இங்க கூட்டு போகணும்னு நினைச்சா அன்னக்கிளி நீ உசுரோட இருக்க முடியாது.
ஏ என்ன பண்ணுவீங்க? என் பாட்டி மேல கைய வைங்க பாப்போம்.
வேலைக்கார நாயே, யாரே அவன்? என் பேர. ஆ, பேர. உண்மையிலே அவன் என் பேரன் தான். வானதி பெத்த புள்ள அவன். வானதி பெத்த புள்ளையா?
பாட்டி என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றீங்க? என்ன வானதி பேர கிடைச்சுமா அதிர்தா? நீ செஞ்ச பாவம் உன்னை எப்படிலாம் துரத்துது பாத்தியா? நீ எந்த தசைக்கு போனாலும் நீ செஞ்ச பாவம் உன்னை விடாது. அவன் எங்க சேரணுமோ கரெக்டா சேர்ந்திருக்கான். ஆமா, தாரணி என் பேரன் தான்.
பாட்டி என்ன சொல்றாங்க?
ஆதிரா நீ வா. இந்த பாட்டி இருக்க, நீ அனாதைன்னு ஒரு நாள் நினைக்க வேண்டாம். உனக்கு நல்ல உறவுகளை நான் காட்டுறேன். ஆதிரா, இனியாவது என்ன வாழ விடு. நீதான் வாழல, என்னையாவது வாழ விடு. ஆதிரா, இந்த மண்ணோட வரலாற நான் கேட்டேன். புள்ளைய படிக்க வைக்க குண்டுமணி தங்கம் இருந்தாலும் அதை வித்து படிக்க வைக்கிற மண்ணுமா இதே? புள்ள மேல அவ்வளவு பாசமும் புள்ள எதிர்காலத்து மேல அவ்வளவு அக்கறையும் உள்ள மண்ணுமா இதே? இந்த மண்ணுல பிறந்துகிட்டு என் வாழ்க்கைய நாசமாக்க நினைக்கிறேன். நீ எல்லாம்
அப்படி போட ஆதிரா.
மனம் போன போக்குல வாழ்றது வாழ்க்கை இல்ல, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதா வாழ்க்கை. நீ மனம் போன போக்குல வாழ்ந்த, நான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறேன். வாழுவேன், மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழுவேன்.
என் அம்மா பேரை கேட்டோன்னே ஆதிரம்மா மூஞ்சே மாறிச்சு. என் அம்மாவுக்கும் ஆதிரம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? பாட்டி தெளிவா சொன்னாங்களே, நான் பேரன் நானு. எப்படி பேர? நான் சும்மாதான் என்னை எடுத்து வளர்க்காங்கன்னு நினைச்சுக்கிட்டேன். பாட்டி எனக்கு அவ்வளவு செல்லம் கொடுக்கும் போதே எனக்கு சந்தேகம் இருந்தது. எல்லாருமே அப்படிதான் சொன்னாங்க, இந்த பாட்டியை உனக்கு இவ்வளவு செல்லம் கொடுக்காங்கன்னு. நான் என்ன பண்ணாலும் பாட்டி கோவமே படலையே. ஓ, அதனாலதானா? ஓய் டேய் டேய் இங்க வா. போலீஸ் வாடா. நான் எதுவுமே பண்ணல. நீ எதுவுமே பண்ணலன்னு தெரியும், வா. என்ன சார்? டேய், நீ தானே அந்த பொண்ணை கூட்டிட்டு ஓடி வந்த? சார் கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லாதீங்க சார், காப்பாத்தி கூட்டிட்டு போனேன் சார். காப்பாத்தி கூட்டிட்டு போனியா? யார்டா நீ? அன்னக்கிளி பாட்டி பேர. அன்னக்கிளி பாட்டி பேரனா? நீ அன்னக்கிளிக்கு யார்டா? அதான் சொன்னேன் பேரன். அவங்களுக்கு நிறைய பேர பிள்ளைங்க இருக்காங்க, நீ எப்படிடா? தெரியாது, பாட்டி சொல்லிதான் எனக்கே தெரியும். அதுவும் இப்பதான் தெரியும். எங்க அம்மா பேரை கேட்ட உடனே இந்த காதாமரி மூஞ்சி போன போக்க பாக்கணுமே. ஐயோ ஐயோ, எங்க அம்மாக்கு அவ்வளவு பவரா? என்ன சொன்ன? அம்மா பேர் சொன்ன காதாம்பரி மூஞ்சி மாறிச்சா? மாறிச்சாவா? பியாய் அடைஞ்ச மாதிரி நின்னா சார், பியாய் அடைஞ்ச மாதிரி நின்னா சார். அந்த கண்கொள்ளாத காட்சை பாக்கிறதுக்கு நீங்க இல்லாம போயிட்டீங்க சார். உங்க அம்மா பேர் என்ன பேரு? வானதி. வானதியா? வானதி பத்த பிள்ளையா? வானதி பத்த பிள்ளையா? உண்மையிலேயே உங்க அம்மா பேர் வானதியா? ஆமா, எங்க அம்மா ஆனா செத்து போச்சு சார்.
நினைச்சேன், உன்னை பார்க்கும் போதெல்லாம் நினைச்சேன் உனக்கு எனக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு. உன்னை பார்க்கும் போதே என் உள்ளுணர்வு சொல்லிச்சுடா. உன்னை பார்த்து இன்னைக்கு எனக்குள்ள உன் மேல ஒரு பாசம் வந்ததுடா. நான் உண்மையிலே அன்னக்கிளி பாட்டி பேர் என்ன அப்ப அதுதான் எனக்கும் போறப்படுதான். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் பரமாசை ஊஞ்சலில் ஆடும்.
அவளை ரசித்த பின்னே நிலவு இனிக்கவில்லை, மலர்கள் பிடிக்கவில்லை. கண்டு கேட்டு உண்டு இட்டு உத்தரையும் ஐம்புலனும் கண்ணில் இருக்கு, அந்த பெண்ணில் இருக்கு. இந்த பூமி மீது வந்து நானும் பிறந்ததற்கு பொருள் இருக்கு, பொருள் இருக்கு. அவள் வருவாளா, அவள் வருவாளா, அவள் வருவாளா, அவள் வருவாளா.
தலைகீழவா இருக்குது, தலைகீழா. யாருங்க? யார் நீ?
இந்த ஸ்கூல்ல நான் தான் எல்லாமே.
எல்லாமே
வார், நீ கரஸ்பாண்டா இருக்கலாம், நான் காதாம்பரி அம்மா கிட்ட வேலை பாக்குறேன்.
அப்பா நீ ஸ்கூல்ல வேலை பார்க்கல.
இங்க பார், நான் தான் உங்களை நிர்வாகத்தெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன். வந்தமா செக் பண்ணமா போய்கிட்டே இருக்கணும். இந்த கூப்பிட்டு வேலை வாங்கலாம் ஆகாது.
உன்னை பார்த்தா ஸ்கூல்ல வேலை பார்க்கற மாதிரி தெரியலையே. நீங்க இருந்தா பிள்ளைங்க ரொம்ப பாதுகாப்பா இருப்பாங்க போல இருக்கே. சரி, உன் குவாலிஃபிகேஷன் என்ன? உன் ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வா.
எதுக்கு ஏன் கேக்குற?
டேய், எடுத்துட்டு வாடா.
என்ன காதாம்பரி மேடம் தான் சேர்த்தாங்க.
அந்த காதாம்பரி இப்ப எனக்கு கீழ தான். போய் எடுத்துட்டு வா.
அத்தி வேலைக்கு ஒல வச்சிருவாளா? எனக்கு ஃபைல் எல்லாம் கிடையாது.
வெளியில போடா.
என்னது?
வெளியில போடான்னு.
காதாம்பரி மேடத்துக்கு தெரிஞ்சது.
அவளும் உன் கூட சேர்ந்து வெளியில வருவா.
ஏய், நேத்து தானே வந்திருக்க, ரொம்ப ஆடாத. இதே மாதிரி நிறைய பேர் வந்தாங்க, இருக்கடம் தெரியாம போயிட்டானுவன்.
நான் போக மாட்டேன். வெளியில போடான்னு சொன்னேன்.
காதாம்பரி மேடம் சொன்னாதான் நான் போவேன்.
நீ பண்ணது போகல, உன்னை நான் போக வைப்பேன்.
ஏய், என்ன மிரட்டுறியா?
வெளியில போடா.
ஏய், நீ இதுக்கெல்லாம் அனுபவிப்ப.
வெளியில போடா.
என்னையவே வெளியில அனுப்பிட்டல, நீ எப்படி வெளியில லாந்திரன்னு நானும் பாக்குறேன்.
வெளியில போடா. மேடம், இங்க வேலை பார்க்குற அத்தனை ஸ்டாஃபும் என்ன வந்து பார்க்கணும். குறிப்பா அவங்களோட பயோடேட்டா எனக்கு வேணும். படிச்சு வேலையில சேர்ந்தாங்களோ படிக்காம வேலையில சேர்ந்தாங்களான்னு தெரியணும். இந்த காதாம்பரி ஸ்கூல்ல நடத்துறதுக்கு ஆள் சத்த மாதிரி இல்ல, அடியாள் வேலைக்கு சத்த மாதிரி இருக்குது.
அது உண்மைதான் மேடம். இங்க பாதி பேர் படிக்கவே இல்ல. சும்மா லெவல்த் டுவெல்த் படிச்சுட்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க மேடம். அவங்களுக்கு சும்மா ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பளத்தை கொடுத்து இந்த காதாம்பரி மேடம் வேலைக்கு வச்சிருக்காங்க.
ஓ அப்படியா? எல்லாரையும் கொஞ்சம் வர சொல்லு.
வந்துட்டேன் மேடம். ஆஹா, இந்த ஸ்கூலுக்கு விடிய காலம் வந்துட்டேன்.
என்ன கூப்பிட்டு விட்டீங்களா என்னத்துக்கு?
வாங்க சார். Good morning sir.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீ வாத்தியாரு?
ஆ மேக்ஸ் வாத்தியாரு.
நீ சரி, உன் பயோடேட்டாலாம் எடுத்துட்டு வா.
எதுக்கு? ஏன்?
எடுத்துட்டு வாங்க சார்.
அது காதாம்பரி மடத்திட்ட தான் இருக்குது.
ஆ, உன்னை பார்த்தாலே தெரியுது நீ வாத்தியாரு தானே. சொல்ல மறந்துட்டேன், உங்களை வேலையில இருந்து தூக்கிட்டேன்.
என்ன என்ன வேலைக்கு சொத்தது காதாம்பரி மேடம்?
வாத்தியார் வாத்தியார் இருக்க லட்சணத்தை பாரு. இவ்வளவு புனிதமான இடம், நீயும் உன் பேச்சும். நீ பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்து அதை படிக்க. சரி, உன் குவாலிஃபிகேஷன் என்ன அதை சொல்லு.
நான் பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன்ல,
ஆனா நீ எடுக்கிற கிளாஸ் பத்து பதினொன்னுக்கு.
அதுக்கு என்ன?
கோத்த கலப்பாம கிளம்பு.
முடியாது.
நான் மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், காலத்துக்கு நீ உள்ளதான் இருக்கணும். கிளம்பு.
அப்போ வேலை பார்த்த சம்பளம்
இது வரைக்கும் உனக்கு கொடுத்ததே வெட்டி சம்பளம், இப்ப சம்பளம் வரையா? மரியாதையா ஓடி.
நான் காதாம்பரி மடத்துல பேசிக்கிட்டேன்.
அவளும் உன் கூட சேர்ந்து வெளியே வருவா. ஸ்கூல நடத்த சொன்னா ரவுடி கூட்டத்தை நடத்திட்டு இருந்திருக்கா. ரவுடி எல்லாம் வாத்தியாரு. ஓடின்னு சொல்லிட்டேன். உள்ள போறியா?
வேண்டாம் வேண்டாம்.
ஆ, ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போ.
என்ன?
நான் படிக்கல, தெரியாம காதாம்பரி சேர்த்து தான் இந்த வேலைக்கு வந்தேன்னு ஒரு லெட்டர் வச்சுட்டு போ. அப்படி மட்டும் நீ எழுதி வைக்கல, நீ உள்ள போக வேண்டியது இருக்கும்.
இல்ல, எழுதி கொடுத்துட்டு போறேன்.
போ.
ஆத்தி, இவன் எந்த ஊருக்காரி? நீ இதுக்கெல்லாம் அனுபவிப்ப. இந்த ஸ்கூலெல்லாம் பாதுகாத்ததே நாங்க தான். இந்த ஊர்ல ரொம்ப ரவுடிகள் தொல்லை ரொம்ப உண்டு. அவங்ககிட்ட இருந்து இந்த ஸ்கூலை பாதுகாக்கதான் நாங்கெல்லாம் வேலைக்கு இருக்கோம்.
இது பள்ளிக்கூடம், இங்க படிப்பு தான் இருக்கணும், ரவுடி இருக்க கூடாது. உன்னை வெளியே போக சொன்னேன். கூடிய சீக்கிரம் இந்த ஸ்கூலை நான் மாத்துறேன். கூடிய சீக்கிரம் இதை எங்க ஒப்படைக்கணுமோ அங்க ஒப்படைச்சுதான் ஆகணும். இந்த ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்காலம். மேடம், பாதி பேர் உங்களை பார்க்க வரவே மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்குள்ள மீட்டிங் போட்டு உங்களை பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க. மீட்டிங் போட்டு அத்தனை பேரையும் டிஸ்மிஸ் பண்ணு. மேடம், மீட்டிங்ல இருந்த அத்தனை பேரையும் டிஸ்மிஸ் பண்ணுன்னு சொன்னேன். Okay madam. Madam, இங்க வாத்தியார் டீச்சர்லாம் கிடையாது, எல்லாமே ரவுடிகள் தான். எங்க கிளாஸே எடுக்க மாட்டாங்க மேடம். காலையில பத்து பதினோரு மணிக்கு தான் கிளாஸுக்கு வருவாங்க. வந்து அது பாட்டு தூங்குவாங்க மேடம். பிள்ளைங்க பாட்டுல கத்திட்டு கிடப்பாங்க மேடம். இதெல்லாம் சீக்கிரமா சரி பண்ணணும். மேடம், நீங்க யாரு? அன்னக்கிளி வளர்ப்பு கேள்விப்பட்டிருக்கேன் மேடம், ஆனா அவங்கள பார்த்ததில்ல. இந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு உண்மையான ஓனரே அவங்க தான். அவங்கள இங்க வர விடாம பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்த நிரப்ப தான் நான் வந்திருக்கேன். கூடிய சீக்கிரத்துல எல்லாம் சரியாயிரும். ஆமா, நீ எப்படி தமிழ் பொண்ணுங்க? எங்க அப்பா தான் இந்த ஸ்கூல் ஆரம்பிச்ச புதுசுல ஹெட் மாஸ்டரா இருந்தாங்க. அன்னக்கிளி அம்மா தமிழ்காரங்கன்னு சொல்லி வச்சாங்க. அப்பா காலத்துக்கு அப்புறம் நானும் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு இங்க வந்துட்டேன்.
ஆனா இங்க அதுக்கப்புறம் காதம்பரி கைக்கு போனதுக்கு அப்புறம் ரவுடிகளையா வேலைக்கு வச்சுட்டாங்க மேடம். எங்க அப்பா தான் என்ன ஆனாலும் இந்த ஸ்கூல்ல நீ வரக்கூடாதுன்னு சொன்னனால நான் இங்கேயே இருக்கேன். என்ன செய்ய, ஒரு டீச்சரா நல்ல டீச்சர் இருக்கணுமே தான் நான் எங்க அக்கா எல்லாருமே இங்க வேலை பாக்குறோம். ஓ அப்படியா, ஃபேமிலியா வேலை பாக்குறீங்களா? நாங்க எல்லாமே டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கோம். எங்க அப்பாவோட ஆசை. உன்ன மாதிரி எங்க ஊர்ல ஒரு பொண்ணு இருக்கா, எங்க மில்லுல வேலை பாக்குறா, கிட்டத்தட்ட உன்ன மாதிரி தான் இருப்பா. நான் அவளுக்கு ரிலேட்டிவா நினைச்சிட்டேன் உன்னைய. அப்படிங்களா மேடம்? சரி, இங்க பாரு, எந்தெந்த ரவுடிகள்லாம் வாத்தியாரா இருக்காங்களோ டீச்சரா இருக்காங்களோ அத்தனை வரையும் என் ரூமுக்கு அனுப்பு. ஸ்கூல் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியுது? மேடம் இங்கெல்லாம் ஷிஃப்ட் படி தான் ஸ்கூல் இருக்கும். காலையில ஏழு டு பதினோரு மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட், அப்புறம் மதியம் பன்னெண்டு டு நாலு மணிக்கு ஒரு ஷிஃப்ட் மேடம். அப்புறம் டியூஷன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு நடத்துவாங்க. அதுக்கு ஃபீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் மேடம் கொடுக்குறாங்க. ஆனா அன்னைக்கு மேடம் அந்த ஸ்டூடெண்ட்ஸை ஃபீஸ் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியும் இவங்கெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க மேடம். ஆக்சுவலி இது ஸ்கூல் ஃபீஸ் இல்லாத ஸ்கூல் தான், ஆனா இப்ப கட்டாயப்படுத்தி ஃபீஸ் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேஜ் ஏழு டு பதினோரு மணி வரைக்கும். ஆனா இந்த வாத்தியார் டீச்சர்ஸ் எல்லாம் வர்றதே பத்து பதினோரு மணிக்கு தான் மேடம். அந்த ஃபர்ஸ்ட் பேஜ் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கிளாஸே கிடையாது மேடம். ஐயோ, ஒஸ்ட் ஸ்கூல் மேடம் இது. பெஸ்ட் ஸ்கூலா மாத்திரம் உங்க உதவி எனக்கு தேவைப்படும். நிச்சயமா மேடம், எங்களால மாத்த முடியும். நான், எங்க அக்கா, எங்க அண்ணன் எல்லாருமே இங்க தான் வேலை பார்க்கறோம். ஃபேமிலியா? ஆமா மேடம். என்னெல்லாம் நிறைய வாட்டி வேலையை விட்டு தூக்கிறதுக்கு காதம்பரி மேடம் என்னெல்லாமோ பண்ணுனாங்க. நாங்க உசுரை கொடுத்து தான் இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்க அப்பா சாகும்போது எங்க கிட்ட சத்தியம் வாங்கினது. கல்விக்காக இப்படி உசுரை கொடுக்கறவங்களும் இருக்கதான் செய்றாங்க, கல்வியை வியாபாரம் ஆக்குறவங்களும் ஒரு கூட்டம் இருக்கதான் செய்யுது. என்னத்த சொல்ல, எப்ப கல்விக்காக உசுரை கொடுக்க நீ ஆரம்பிச்சியா இந்த ஸ்கூலை நிர்வாகம் பண்ணதுக்கு உனக்கு அத்தனை திறமை இருக்குது. பாரு, இந்த சேர்ல இருக்க வேண்டியவன் நீதான். நான் உனக்கு பக்க பலமா இருக்கேன். ஆனா இந்த ஸ்கூலை எப்படி ரன் பண்ணணும், என்னென்னதெல்லாம் பண்ணணும்னு நீ யோசிச்சு முடிவு பண்ணு. அத்தனை அதிகாரத்தையும் நான் உனக்கு தாரேன். Thank you madam, thank you so much madam. Madam, இந்த ஸ்கூலை பெஸ்ட் ஸ்கூலை என்னால மாத்த முடியும் மேடம். என்கிட்ட நிறைய பிளான் இருக்கு. ஆனா இந்த காதம்பரி மேடம் எனக்கு எதுவுமே தர மாட்டேன்னுட்டாங்க. உனக்கு அந்த அதிகாரத்தை நான் கொடுக்கறேன். ம், மாத்து. என்கிட்ட அதிகாரம் இருக்கு, ஆனா கல்வி இல்ல. உன்கிட்ட கல்வி இருக்குது, திறமை இருக்கு, சாதிச்சு காட்டு. உனக்கு பக்க பலமா நான் இருக்கேன். Thank you so much madam. Madam, இன்னும் ஒரு மாசத்துல பாருங்க இந்த ஸ்கூலை நான் எப்படி மாத்தி காட்டுறேன்னு.
தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே, சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. சொல்லவாரோ நம் சொந்தங்கள் யார் யாரோ, உந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ? சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.
நீ கவிதைகளா கனவுகளா கயல்விழியே, நான் நிகழ்வதுவா கடந்ததுவா பதில் மொழியே. உன்னோடு நெஞ்சம் உறவாடும் வேளை தண்ணீர் கமலம் தானா? மூக்கம் காட்டு நீ முழுவெண் பனி, ஓடாதே நீ ஏ எல்லையே. இதழோரமாய் சிறு புன்னகை நீ காட்டடி.